Tamil பொது வேட்பாளர் தியாகதீபம் திலீபனின் நினைவு முற்றத்தில் அஞ்சலி. சிறுபான்மை மொழிகளில் அரச கருமம் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட அமைச்சரவை தேசிய மக்கள் கட்சியின் கொள்கை பிரகடனம் வெளியீடு. சுயலாபத்துக்காக போலி தகவல்களை வழங்கும் தலைவர்கள் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு பேராயர் கோரிக்கை. நான் ஜனாதிபதியானால் எரிபொருள் இருநூறு ரூபாவால் குறைக்கப்படும் ஜனகரத்நாயக்க. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் குற்றச்சாட்டுக்களை மறுக்கும் அரசாங்கம். அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க வேண்டியது மக்களின் பொறுப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. நாட்டை முன்னேற்ற என்னை விட அனுபவசாலி எவரும் கிடையாது விஜயதாச ராஜபக்ச. அரச ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு வழங்கப்படவுள்ள கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் பாரியநேத்திரன் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினார்.
தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு இன்று காலை சென்ற அரியநேத்திரன் மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார். இதன்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்று நாங்கள் நமக்கு நாமே என்கின்ற எங்கள் சங்கே முழங்கு என்கின்ற இந்த பிரச்சார பணியை இன்று நான்கு நான்காவது நாட்களாக நாங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் கிளிநொச்சியில் அங்கே அந்த நமக்கு நாமே என்கின்ற அந்த பிரச்சார பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக எமது தியாகி இனத்துக்காக உயிர் நீத்த தியாகி திலீபன் அவர்களுக்கான அஞ்சலி வணக்கத்தை செலுத்திவிட்டு நாங்கள் இப்பொழுது கிளிநொச்சிக்கு செல்ல இருக்கின்றோம். உண்மையிலே தியாகி திலீபன் அவர்கள் கனவு என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இலங்கை இந்திய ஒப்பந்த காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் ஒரு உயிர் தியாகம் செய்த உலகத்திலே மதிக்கத்தக்க ஒரு மாமனிதனாக, ஒரு தியாகியாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அதுபோன்று மட்டக்களப்பிலே அன்னை பூவதி அவர்களும் இந்திய ஆக்கிரமிப்பு படை இங்கிருந்த காலத்திலே அவரும் தியாக மா தியா உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்திருந்தார். இந்த தியாகங்கள் எல்லாம் எமது இந்த மண் மீது எமது இனத்துக்காக ஒரு விடுதலை கிடைக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர்களின் கனவுகள் இருந்தது. அதில் ஒத்ததாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் இன்னும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
இன்னும் நாங்கள் அந்த அரசியல் தீர்வை பெறவில்லை. நாங்கள் பல ஜனாதிபதிகளினாலும் பிரதமர்களினாலும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை காண்பிப்பதற்காக எதிர்வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த தேர்தலை நாங்கள் ஒரு சவாலாக எடுத்திருக்கின்றோம். இதுதான் உண்மை. அந்த தேர்தலை ஏன் சவாலாக எடுத்தோம் என்றால், நாங்கள் ஏமாற்றப்பட்ட இனம், இன்னும் எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கவில்லை. உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு வெளி வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவும், இலங்கை அரசாங்கத்திற்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதாகவும், பாரத நாட்டுக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் தியாகி திலீபன் அவர்களின் இந்த நினைவு தூவி இடத்திலே இருந்து நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து இன்று முப்பத்தி ஏழு வருடங்கள் கடந்து விட்டது. தியாகி திலீபன் அவர்களின் தியாகமும் முப்பத்தேழு வருடங்கள் கடந்திருக்கின்றது. ஆகவே பாரத நாட்டுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை, இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த தேவைகளை எல்லாம், அந்த கனவுகளை எல்லாம் அவர்கள் செய்திருந்தால் இன்று இவ்வாறு நாங்கள் ஒரு அடிமையாக வாழ்ந்திருக்க மாட்டோம். இன்றும் நிலத்தை அபகரிக்கப்பட்ட ஒரு இனமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்னும் நாங்கள் ஏமாற தயாரில்லை. இதைத்தான் தமிழ் மக்கள் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இது நாங்கள் அபிவிருத்திக்காகவோ சலுகைகளுக்கோ தருவதாகவோ நாங்கள் வாக்குறுதி அளிக்கவில்லை. இப்பொழுது ஒரு சிலரின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் அதை நன்றாக படித்து பாருங்கள். ஒரு தமிழினம் இங்கு இருக்கின்றது, தமிழினம் வாழ்ந்திருக்கின்றது, அவர்கள் அடிமையாக இருக்கின்றார்கள் என்ற விடயங்களை அவர்கள் குறிப்பிடவில்லை. எல்லாம் ஊழல், அபிவிருத்தி, ஒரே நாட்டுக்குள் தீர்வு, எல்லாரும் சமத்துவம் என்கின்ற அடிப்படையில் தான் கூறுகின்றார்களே தவிர, சமத்துவம் என்றால் நான் கேட்கின்றேன் ஒரு கேள்வியை, ஏன் இலங்கை நாட்டில் ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது? இதுதானா சமத்துவம்? இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் ஜனாதிபதி ஜனாதிபதியாக வருவதற்காக இங்கு நாங்கள் போ நான் போட்டியிடவில்லை. நான் ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளிக்காட்ட இருக்கின்றேன், வெளிக்காட்டுகின்றோம் ஒரு அடையாளமாக. ஆகவே சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எங்கள் பணி தொடர்ந்து இருக்கும். இன்று தொடக்கம் மூன்று நாட்கள் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் அந்த பிரச்சார பணியை நமக்கு நாமே ஆரம்பித்து விட்டு அங்கிருந்து அடுத்த மாவட்டத்துக்கு நாங்கள் எங்கு செல்வது என்பதை அங்கிருந்து நாங்கள் அந்த நேர அட்டவணை ஒழுங்குபடி செய்ய இருக்கின்றோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு பேராதரவாக வர வேண்டும். இந்த பேராதரவு என்பது வெறுமனே இருவரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தோராம் தேதி அதிகாலை ஏழு மணிக்கு நாலு மணிக்கு முறையில் நீங்கள் போடுகின்ற சங்குக்கு நேரே போடுகின்ற புள்ளடி தான் உங்கள் தலைவிதியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பிரகடனம் நேற்று வெளியிடப்பட்டது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் இந்த கொள்கை பிரகடனம் அமைந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பிரகடனம் நேற்று வெளியிடப்பட்டது. பலமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் இந்த கொள்கை பிரகடனம் அமைந்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் இந்த கொள்கை பிரகடனத்தில் சமத்துவம், ஒப்புரவு, சட்ட ஆட்சி, அனைவரையும் ஒருங்கிணைத்தல், ஜனநாயக பண்புகள், பொருளாதார ஜனநாயகம், மக்கள் சார்ந்த ஆட்சி முறை, அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கும் சமூக நீதி, விஞ்ஞான தொழில்நுட்பம், ஆய்வு மற்றும் அபிவிருத்தி ஆகியன உள்ளடக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் ஜனாதிபதி முறையை மாற்றியமைப்பதற்கான கொள்கை ஒன்றை வைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. நாட்டுக்கு தேவையான அனைத்து மக்களும் சமத்துவமான புதிய அரசியல் யாப்பை அறிமுகப்படுத்தும் வேலை திட்டம் ஒன்றை கொண்டுள்ளதாக கட்சி அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இருபத்தி ஐந்து அமைச்சர்கள் மாத்திரமே பதவி வகிப்பார்கள் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் வாகனங்களுக்கான உரிமம் ரத்து செய்யப்படும் என கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொழி உரிமை சமத்துவமாக பேணப்படும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீதான வழக்கு விசாரணைகளுக்காக விசேட மேல் நீதிமன்றம் ஸ்தாபிக்கப்பட உள்ளதாக கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான வேலை திட்டங்களை கொண்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. படிப்படியாக நாட்டை செல்வந்த நாடாக மாற்றியமைப்பதற்கும் நாட்டு மக்களுக்கு அழகான வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் தாம் வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொள்கை பிரகடன வெளியீட்டு நிகழ்வில் உரை நிகழ்த்திய அனுரகுமார திசாநாயக்க சுற்றுலாத்துறை, பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார கொள்கை மற்றும் ஆட்சி அமைப்பு தொடர்பில் வெவ்வேறு தரப்பினரே அதிகமாக பேசியதாகவும் அவ்வாறானவர்களின் திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களுக்கு பதிலடியாக கொள்கை பிரகடனம் அமைந்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொள்கை பிரகடன வெளியீட்டு நிகழ்வில் உரை நிகழ்த்திய அனுரகுமார திசாநாயக்க சுற்றுலாத்துறை, பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார கொள்கை மற்றும் ஆட்சி அமைப்பு தொடர்பில் வெவ்வேறு தரப்பினரே அதிகமாக பேசியதாகவும் அவ்வாறானவர்களின் திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களுக்கு பதிலடியாக கொள்கை பிரகடனம் அமைந்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு அனைத்து துறைகளிலும் வீழ்ச்சி கண்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் புனரமைப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கும் சவாலை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். தமிழ், சிங்களம் மற்றும் முஸ்லிம் மக்களிடையே சமத்துவத்தை ஏற்படுத்துவதில் தோல்வி கண்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். சிறுபான்மையினர் தமது தாய்மொழியிலேயே தமது பணிகளை முன்னெடுப்பதற்கான நடைமுறையை அமுல்படுத்துவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மொழியிலேயே அரச நிறுவனங்களுக்கு கடிதங்களை அனுப்பவும் போலீஸ் நிலையங்களில் தமிழ் மொழிகளில் முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கும் இயலுமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அத்துடன் மதங்களுக்கான சுதந்திரத்தை வழங்குவதாகவும் சமத்துவத்தை ஏற்படுத்துவதில் அரசியலே முக்கிய பங்கு வகிப்பதாக அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு வெளிநாட்டு கொள்கை அவசியமாகும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சித்து அவற்றை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கும் தலைவர்களை தெரிவு செய்வதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
ராகம பெசிலிகா தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட ஆராதனையில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் காலங்களில் பொதுமக்கள் தயவு செய்து விழிப்புடன் செயற்பட வேண்டும். அத்துடன் தங்களது சுயலாபத்துக்காக பல்வேறுபட்ட உறுதிமொழிகள் மற்றும் போலியான தகவல்களை எமது தலைவர்கள் வழங்கி வருவதாகவும் அதற்கு ஒரு பொழுதும் இடமளிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த எழுபத்தி ஐந்து வருட காலமாக இவ்வாறான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்தும் தங்களை ஏமாற்ற இடமளிக்க முடியாது. இதேவேளை இன்று நாட்டின் பெரும்பாலானோர் தமது கொடுப்பனவுக்கே வாழ்க்கையை முன்கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நாட்டு மக்கள் அனைவரும் பலம் பகிர்ந்தளிக்கப்பட்ட வகையிலான வேலை திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தாம் ஜனாதிபதியான பின்னர் மக்களுக்கு குறைந்த விலையில் அனைத்து பொருட்களையும் வழங்குவதற்கும் அதன் கீழ் மதுபானத்தின் விலையை இருபத்தைந்து சதவீதம் குறைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்கே தெரிவித்துள்ளார்.
மதுபானங்களின் விலையேற்றம் காரணமாக சட்டவிரோத மது பாவனை அதிகரித்து மக்களின் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கோமாகமவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது இதனை குறிப்பிட்ட ஜனக ரத்நாயக்க நடைமுறையில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை மக்களிடம் முன்வைத்ததன் அதன்படி இருபது பொருட்களின் விலையை நிலைப்படுத்தி பொதுமக்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும். குறிப்பாக உலர்பழங்களை வாங்கும் போது ஒரு கிலோ உலர்பழம் எண்ணூறு ரூபாய் லாபமாக தொழிலதிபர்களுக்கு கிடைக்கிறது. எரிபொருட்களின் விலை உயர்வினால் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் எரிபொருளின் விலையை இருநூறு ரூபாவால் குறைக்கலாம் என இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கூட்டுறவு சங்கத்தில் கூறினேன். ஆனால் கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள் எரிபொருள் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மரக்கறி விலைகள் அதிகரிக்கிறது. எனது அரசாங்கத்தின் கீழ் ரயிலில் சரக்குகள் கொண்டு செல்லப்படும். எனது ஆட்சியில் மதுவின் விலை குறைக்கப்படும். ஆனால் மது அருந்த வேண்டும் என்று அதற்கு அர்த்தமில்லை. மது அருந்துபவர்களுக்கு நியாயமான விலையில் மது வழங்குவதுதான் என தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டக் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை இலங்கை அரசாங்கம் மறுத்துள்ளது.
இலங்கையில் மனித உரிமை நிலவரம் குறித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இந்த அறிக்கை வெளியாகியது. மனித உரிமைகள் பாதுகாப்பு முறையை சீர்திருத்துவதற்காக உறுதியளித்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதனை இன்னும் செய்யாமல் இருப்பதாக அந்த அறிக்கையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மூலம் பாதுகாப்பு படைகளுக்கு பரந்த அதிகாரங்களை வழங்கியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்படுத்துதல் மீதான கட்டுப்பாடுகளையும் இலங்கை அரசாங்கம் விரிவுபடுத்தியுள்ளதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் கைதிகளுக்கு எதிரான சித்திரவதைகள், அதனால் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பில் ஐநா அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அரசாங்கம் ஆரம்பிக்கும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டியது மக்களின் பொறுப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பு சங்ரிலா ஹோட்டலில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தொழில் நிபுணர்களின் அமைப்பின் முப்பத்தி ஏழாவது வருடாந்த மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். இந்த ஆண்டுக்கான வருடாந்த மாநாடு இலங்கையின் பொருளாதாரம் நிலையான வளர்ச்சியை நோக்கி என்ற துணைப்பொருளின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நினைவு பரிசும் வழங்கி வைக்கப்பட்டதுடன் இலங்கை தொழில் நிபுணத்துவ அமைப்பின் வருடாந்த சஞ்சிகையும் ஜனாதிபதிக்கு வழங்கி வைக்கப்பட்டது. மத்திய வங்கி ஆளுநர் நாட்டின் தற்போதைய பொருளாதார சூழலின் உக்கிரத்தன்மையை தெளிவுபடுத்தினார். அதிர்ஷ்டவசமாக இரண்டு முக்கிய காரணங்களால் விரைவான பொருளாதார மீட்சியை அடைந்தோம். பொருளாதாரத்தை சிறப்படுத்துவதற்காக பாடுபட்ட கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட பலமான குழு ஒன்று என்னிடம் இருந்தது. இரண்டாவதாக தேவையற்ற தாமதங்களை தவிர்த்து முக்கியமான உடன்படிக்கைகளை உடனடியாக எடுத்தோம். நிலையான பொருளாதார வளர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான நமது ஒப்பந்தத்துக்கு இணங்குவது மிகவும் முக்கியமாகும். அந்த உடன்பாட்டை எட்டுவது எளிதல்ல. சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் பல்வேறு கடன் வழங்கும் குழுக்கள் உட்பட பல தரப்பினருடன் நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். அவற்றுள் பாரிஸ் கழக நாடுகளும் இருந்தன. சீனா வித்தியாசமான அணுகுமுறையை கொண்டிருந்தது. எனவே இந்த சிக்கலான சூழ்நிலையில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தது. இந்த ஒப்பந்தங்களை மாற்ற வேண்டும் அல்லது அதிலிருந்து விலக வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் அது உண்மையல்ல. சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் செய்துள்ள ஒப்பந்தமே நெருக்கடியிலிருந்து மீள ஒரே வழி. இது எங்களுக்கு கணிசமான நிவாரணத்தை அளித்துள்ளது. எதையாவது தொடங்குவதில் தான் சவால் இருக்கிறது. அதற்கான திறமை எங்களிடம் உள்ளது. சரியான சூழல் இருந்தால் நமக்கு வெற்றி பெறலாம். நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே மக்கள் சரியான முடிவை எடுப்பார்கள் என நம்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தொன்பது வேட்பாளர்களில் பத்தொன்பது வேட்பாளர்கள் இதுவரை எவ்வித பிரச்சார நடவடிக்கைகளையும் ஆரம்பிக்கவில்லை என ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி குறித்த வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒரு கூட்டத்தை கூட நடாத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர் ஒருவருக்கு வாக்குச்சீட்டு அச்சடித்தல் உள்ளிட்ட தேவைகளுக்கான தேர்தல் ஆணைக்குழு சுமார் ஒரு கோடி அல்லது ஒன்றரை கோடி ரூபாவை செலவிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்யாமை சிக்கலான நிலை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இதுவரை பிரச்சாரத்தில் ஈடுபடாத வேட்பாளர்களில் சுமார் பத்து வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்களில் சுவரொட்டி மற்றும் பாரிய கட்டவுட்கள் பயன்படுத்துவது குறைந்துள்ளமை மிகவும் நல்ல விடயம் எனவும் தேர்தலில் வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கயநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டை முன்னேற்ற என்னை விட அனுபவசாலி எவரும் கிடையாது என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நாட்டை முன்னேற்ற என்னை விட அனுபவசாலி எவரும் கிடையாது என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை நாட்டின் ஜனாதிபதி பதவிக்கு நியமிக்க வேண்டும் என தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு மக்களிடம் உள்ளது என விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுத்தது தான் மட்டுமே எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்த நகர்வுகளை இலங்கையின் அரசியல்வாதிகள் ஆரம்பித்துள்ள நிலையில் கட்சி தாவல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளன.
இதேவேளை ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் அதிகளவில் உள்ளமையினால் சஜித் அணியின் அரசியல் பிரமுகர்கள் பல திடீரென ரணில் பக்கம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தலுக்கான தேதி அறிவிப்பதற்கு முன்னரே வெளிநாட்டு உறவுகளில் அனுரகுமார கவனம் செலுத்தியதோடு அதற்கான அடித்தளங்களை பலமாக பதித்துள்ளார். அதேபோல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சர்வதேச உறவுகளை தனது அரசியல் வரலாற்றின் மூலம் நிலைநிறுத்தியுள்ளார். இருப்பினும் உள்நாட்டு அரசியலிலும் கட்சி தாவல்களின் மூலம் பெரும் சிக்கலை சந்தித்துள்ள சஜித் பிரேமதாசா வெளிநாட்டு ரீதியான உறவுகளை மேற்கொள்வதில் பின்வாங்கி வருகிறார். இதன் காரணமாக சஜித் அணியின் அரசியல் பிரமுகர்கள் பலர் ரணில் பக்கம் சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி வரும் நிலையில் அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் அரசியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் இது தொடர்பாக தகவல்களை தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்திலேயே பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இருந்தார். இதை எம்மிடம் பலமுறை அவர் குறிப்பிட்டார். ஆனால் கட்சியின் நலன் விரும்பிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் இறுதி தருணத்தில் அவரை தவறாக வழிநடத்தினர். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தேர்தலில் படுதோல்வியடைவார் என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் உள்ளடக்கிய வகையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளன. கூட்டணியின் பெயர் மற்றும் சின்னம் தொடர்பான விவரங்களை வெகு விரைவில் அறிவிப்போம். மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவரும் பிரதமருமான தினேஷ் குணவர்த்தன தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அங்குரார்ப்பணம் செய்யப்படும். இந்த கூட்டணி ஊடாகவே பொதுத் தேர்தலில் போட்டியிடுவோம். கட்சியிலிருந்து விலகி சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பலமுறை வலியுறுத்தினோம். இருப்பினும் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.